யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனாயும் இருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது யோபு கர்த்தர் விரும்பும் எல்லா காரியங்களிலும் சரியாக இருந்தான். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி என்றால், இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தை விசுவாசிக்கிற நாம், அவருடைய இரத்தம் என்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய மீறுதலுக்காகவும் அடிக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் கிறிஸ்துவுக்குள்ளாக நீதிமான்களாக்கி இருக்கிறார். இப்ப நீதிமான்களாகி இருக்கிற நமக்கும் ஒரு சில போராட்டங்கள் வரும், ஒரு சில சோதனைகள் வரும். எதற்காக என்றால், இந்த உலகத்தின் காரியங்களுக்காக பயந்து நடப்பதற்காக அல்ல, இந்த உலகத்தை மேற்கொண்டு பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக நம்மை பக்குவப்படுத்துவதற்காகவே இந்த சோதனையும் போராட்டங்களும் நமக்கு அனுமதித்திருக்கிறார். யோபு கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் 17ஆம் நூற்றாண்டிற்கு முன் நடந்தது. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணம் இன்னும் கொடுக்கப்படவில்லை. அந்த நியாயப்பிரமாண காலத்திற்கு முன்பாகவே யோபு கர்த்தருக்கு பலியிட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து வந்தான் என்றால் அவன் எவ்வளவு உத்தமனாய் தன் பார்வைக்கு இருந்திருக்க வேண்டும். இப்படி இருக்கிற அவனை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். அவனுடைய ஆஸ்திகளை சுற்றிலும் அவனை சுற்றிலும் அவனுடைய பிள்ளைகளை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்திருந்திருந்தார். இன்றைக்கும் நாம் ஜெபிக்கும் போது யோபின் வீட்டை வேலையடைத்து பாதுகாத்தவர் எங்களுடைய வீட்டையும் வேலையடைத்து பாதுகாக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம் என்றால், அப்போ அந்த பாதுகாப்பு எவ்வளவு அதிகமாக இருந்திருக்க வேண்டும். அந்த பாதுகாப்பு தான் இன்றைக்கு நாம் விரும்புகிறோம். அப்படி பாதுகாப்பாய் இருந்தவன் எப்படி சோதனைக்கு அகப்படுகிறான்? இப்போ முதலாவது நம்மை உருவாக்கும் கர்த்தர். அதில் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் நம்மை உருவாக்கும் போது நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், எதை இழந்தாலும் கர்த்தரை இகழாத உள்ளம் நமக்கு வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன இழந்தாலும் கர்த்தரை இகழாத ஒரு உள்ளம் நமக்கு வேண்டும். அந்த உள்ளம் நமக்கு இருக்கும்போது கர்த்தர் விரும்புகிற மனிதனாக நம்மால் மாறக்கூடும். யோபு 1ஆம் அதிகாரம் அதன் 21வது வசனத்தின் கடைசி பகுதி. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம் என்றான். அவனுடைய வாழ்விலே மிகப்பெரிய மிகப்பெரிய இழப்புகளை நேரிடுகிறான், மிகப்பெரிய இழப்புகளை காண்கிறான். அப்பொழுதும் கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கே ஸ்தோத்திரம் என்கிறான். நம்மளால இப்படி பண்ண முடியுமா? நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது இழப்புகள் ஏறிடும் போது அந்த இழப்புகளை குறித்து கவலைப்பட்டு ஏன் ஆண்டவரே இப்படி பண்ணீங்க என்று ஆண்டவரை தான் நம் முறுமுறுப்போமே தவிர, நம்ம ஒருபொழுதும் கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று நாம் சொல்ல முடியாது. அந்த மனம் நமக்குள் இல்லாமல் இருக்கலாம். அந்த மனதை நமக்குள் கொண்டு வருவதற்காக தான் கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார். எனவே அவர் உருவாக்கும் சூழ்நிலையை நாம் அசட்டையாய் எண்ணிவிடக்கூடாது. இழந்த போதிலும் கர்த்தரை இகழாமல் கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் என்று நாம் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டிருப்போமே ஆனால் அந்த சோதனையை வெல்வதற்குண்டான பாதையை கர்த்தர் நமக்கு காண்பித்து தருவார். இந்த இழப்புகள் அவனுக்கு எப்படி நேரிடுகிறது? யோபு 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 12வது வசனத்தை வரை வாசிக்கும் பொழுது நமக்கு தெரியும், சாத்தான் தேவ சமூகத்தில் போய் நிற்கிறான். கர்த்தரும் அவனை பார்த்து எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கும்போது அவன் உலகத்தை எல்லாம் சுற்றி திரிந்து வருகிறேன் என்று சொன்னான். அப்ப கர்த்தர் கேட்கிறார், யோபின் மீது கண் வைத்தாயோ என்று. அப்ப கர்த்தருக்கு தெரியும் அவன் எதுக்காக வந்து நிற்கிறான் என்று. யோபின் மீது கண் வைத்தாயோ என்று கர்த்தர் கேட்கிறார். அப்ப சாத்தான் சொல்றான், யோபு சும்மாவா உமக்கு பயந்து நடக்கிறான்? அவனுடைய எல்லாவற்றையும் நீர் வேலி அடைத்து பாதுகாக்கவில்லையோ என்று கேட்கிறான். அவனை நீங்க சோதிச்சு பாருங்க, அவன் உங்களை கண்டிப்பா தூஷிப்பான் என்று சாத்தான் சொல்றான். அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, சரி போ, உனக்கு நான் அனுமதி தரேன் என்று. ஏனென்றால் கர்த்தருக்கு தெரியும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருபொழுதும் கர்த்தரை தூஷிக்க மாட்டார்கள் என்று. ஆனால் சாத்தான் அதை சோதித்து பார்ப்பதற்காக கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்பான். கர்த்தரும் நம்மை நம்பி அவன் என்னை தூஷிக்க மாட்டான், அவன் என்னுடைய பிள்ளை என்று நம்பி அவர் அந்த சோதனையை அனுமதிப்பார். அந்த சோதனைக்காரன் நம்மிடத்தில் வந்து தருகிற பாடுகளில் நாம் கர்த்தரை தூஷிக்கிறோமா, நாம் கர்த்தரை இகழ்ந்து பேசுகிறோமா என்று நாம் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் தரும் சோதனையிலே, கர்த்தர் அனுமதிக்கும் சோதனையில் இந்த சோதனைக்காரன் நமக்கு அநேக பாடுகள் தருவான். அந்த பாடுகளின் மத்தியிலும் நாம் கர்த்தரை விட்டு கொடுக்காமல் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் இந்த யோபுவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். யோபு 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல வாசிக்கும் போது 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் மிருக ஜீவன்களும் இருந்தது. திரளான பணிவிடைக்காரரும் அவனுக்கு இருந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ அதே 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து 19வது வசனத்தை வரைக்கும் வாசிக்கும் போது இதெல்லாம் அழிந்து போனது, அவனுடைய குமாரரும் குமாரத்திகளும் மரித்து போனார்கள், அவனுக்கு உண்டானவை எல்லாவற்றையும் அழிந்து போனது என்று செய்திகள் அவனுக்கு வருகிறது.
சாத்தான் அவனுடைய எல்லாவற்றையும் அழித்து விட்டான். முதலாவது சோதனையிலே அவனுடைய எல்லாவற்றையும் இழந்தாலும் அவன் கர்த்தரை தூஷிப்பான் என்று சாத்தான் எண்ணினான். ஆனால் யோபுவோ கர்த்தரை தூஷிக்காமல் கர்த்தருடைய நாமத்திற்கே ஸ்தோத்திரம் என்று கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினான். சாத்தான் வெட்கி போனான், கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. இப்படியாக நம்மளுடைய வாழ்க்கையில் எது இழந்தாலும் கர்த்தரை இகழாத ஒரு உள்ளம் நமக்கு வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த மகன் என்னை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்று நம்மளுடைய இருதயம் எப்பொழுதும் அவரையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் நம்மை உருவாக்குகிறார். அந்த உருவாக்கும் நேரத்தில் நாம் கர்த்தரோடு சேர்ந்து நிற்க வேண்டும். சாத்தான் நமக்கு தரும் எல்லா இழப்புகளையும் நாம் கண்டுகொள்ளாமல் கர்த்தரே எனக்கு ஜீவன், அவரே எனக்கு ஆதாயம் என்று அவரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும் உள்ளம் நமக்குள் வரும்பொழுது கர்த்தர் நிச்சயம் அந்த போராட்டங்களில் ஜெயம் பெற கர்த்தர் கிருபை தருவார். எனவே எந்த சூழ்நிலையானாலும் எந்த இழப்புகளானாலும் கர்த்தரை இகழாத ஒரு உள்ளம் நமக்கு இருக்குமே ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய முந்தின நிலைமையை பார்க்கிலும் உன்னுடைய பிந்தின நிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று. ஏனென்றால் முந்தின நிலைமை அது என்னுடைய கையின் பிரயாசம், என்னுடைய பலன். ஆனால் பிந்தின நிலைமையோ இது கர்த்தர் தந்த ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை என்னிலிருந்து யாராலும் பறித்து கொள்ள முடியாது என்ற விசுவாசம் நமக்குள் வருமேயானால் கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நமக்கும் சொல்கிறார், நம்மளுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதிப்பதற்கு எந்த இழப்புகள் நேரிட்டாலும் கர்த்தரை இகழாத ஒரு உள்ளம் நமக்கு வர வேண்டும் என்று நாம் வாழும்போது, கர்த்தரை பிரியப்படுத்தும் போது, கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் நம்மை பிரவேசிக்கும்படியாக அவருடைய குமாரன் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பார்.